நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற Swift Dzire V D I diesel variant, model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, நாலு டயர் அறுபது பாயிண்ட் இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. உள்ளுக்குள்ள சீட்டு இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ ரெண்டு. நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற Swift Dzire V D I diesel variant, model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, நாலு டயர் அறுபது பாயிண்ட் இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. உள்ளுக்குள்ள சீட்டு இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ ரெண்டு. நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற Swift Dzire V D I diesel variant, model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, நாலு டயர் அறுபது பாயிண்ட் இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. உள்ளுக்குள்ள சீட்டு இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ ரெண்டு.